வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய காணொலியில் வந்து இப்போ ஒரு பேசு பொருள், அதாவது சமூக வலைத்தளங்களில் இப்போ ரெண்டு நாளாக வந்து எதை தொட்டாலும் வந்து ஒரு சோக நிகழ்வாக துக்க நிகழ்வாக வார ஒரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், இந்தியாவில் வந்து கேரளாவில் ஒரு பெரிய ஒரு மண் சரிவு நடைபெற்றிருக்குது. அது தொடர்பாக தான் அதுக்கப்புறம் பாங்கோ காணொலிகளை போகும். அது என்ன மண் சரிவுன்னு சொன்னால், கேரளா கேரளாவில் வந்து Wayanad என்ற ஒரு இடம் முற்றுமுழுதாக வெள்ளத்தால் அழிஞ்சு கொண்டு போயிருக்குன்னு சொல்லுவோம். அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், பெரும்பாலான இடங்கள் வந்து அந்த காட்சிகளை பார்க்க நாங்கள் நாங்கள் போயில்லை. அந்த காட்சிகள், புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் அல்ல ஊடகங்களில் வருகின்ற, இந்திய ஊடகங்களில் வருகின்ற அந்த இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. என்னடா நான் இங்கே இருந்தோம் அதை பற்றி கேட்குறேன் இல்லை, நான் அதை பார்க்க எங்களுக்கு பல இழப்புகளை நேரில் பார்த்தாக்கள், சந்திக்கிறார்கள். எங்களோட மக்களுடைய நாங்கள் எங்களோட மக்கள் வாழ்வியல் எவ்வளவோ துன்பகரமான நிகழ்வுகளை சந்திச்சு எங்களுக்கு தான் அதனுடைய வலிகள் தெரியும். ஒரு ஒரு இயற்கை அனர்த்தமோ அல்லது யுத்தமோ இதன் என்னத்துக்கு நான் வந்து மக்களுடைய கண்ணீரை நாங்கள் வந்து நேரில் பார்த்தபடியாக அந்த புகைப்படங்களை புகைப்படங்களை பார்க்க வந்து வலி சுமந்த புகைப்படங்களா அல்லது காட்சிகளாக தான் எனக்கு இருக்குது. அதால் எனக்கு கதைக்கணும் என்று நான் இதில் ஆசைப்ப ஆசைப்படுறேன், அதை நான் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். என்னென்னு சொன்னால், Wayanad இந்தியாவில் நாங்கள் வந்து ஒரு பயணிக்கணும்னு சொன்னால் எல்லாரும் ஆசைப்படுற இடம் வந்து கேரளா, அதுக்கு பிறகு வந்து கொடைக்கானல், ஊட்டி, இப்படி பல இடங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் கூடுதலாக இங்கே இருந்து என்ன சொல்கிறது, இப்போ இலங்கையிலேருந்து யாழ்ப்பாணத்துல எல்லாம் படிக்கிறோன்னு சொன்னால் ரெண்டு நாங்கள் கேரளா போகணும், அங்கே இருக்கிற படகு பயணத்துக்குள்ளே போகணும், இல்லை அங்கே இருக்கிற இயற்கையான இடங்களை ரசிக்கணும்னு சொல்ல நான் ஆசைப்படுறது. ஏன்னா அங்கே இருக்கிற பண்பாடுகள், அங்கே கலாச்சாரம் வந்து ஒரு ஒரு தனித்துவமான, அதுக்குன்னு ஒரு தனித்துவமான அழகியலோட தனித்துவ அடையாளங்களோட இருக்கிற இடம் தான் வந்து மலையாளம், அதாவது கேரளா. மலையாளம் பேசுகிறார்கள். கேரளாவை வந்து அப்படி ரசிக்கிறதுக்கு வந்து பல பேர் வந்து இங்கேருந்து போகிறது. படகு பயணத்தில் அங்கே இல்லாமல் தங்கி வாழ்ந்தெல்லாம் வருவினம் வாரது வளமை, நின்று பயணித்து வருவினம். அப்படி ஒரு அழகான இடத்துல ஒன்று தான் வந்து Wayanad. Wayanad என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு மலை சரிவு நிலத்தில் இருந்த கிராமமே வந்து அழிஞ்சிருக்கணும்னு தான் சொல்லணும். என்ன சொன்னால் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இல்லாமல் போயிருக்குது. அதுவும் அதாவது ரெண்டு நாள், இப்போ நேற்றிலேருந்து இன்றைக்கு ரெண்டாம் நாள் வந்து காணா போனார்களில் ஆக்களை எல்லாம் என்ன சொல்கிறது, உடல்களையும் சரியாக உயிரோடு இருக்கிற ஆக்களையும் வந்து தேடுகின்ற பணி, மீட்பு பணிகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இப்போ ரெண்டாம் நாளாக வந்து இன்றைய பொழுதுல ரெண்டாம் நாள் முடிய போகுது. அப்படி ஒரு சுறுசுறுப்பாக வந்து அதை தேடிக்கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தும் கூட குறிப்பிட்ட ஆட்களை தான் வந்து காப்பாற்ற முடிஞ்சிருக்கு இட்ட வரைக்கும். ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் நானூறு சொச்ச பேரோ அஞ்சூறு சொச்ச பேரோ வந்து காயங்களோட வந்து காப்பாற்றப்பட்டிருக்கணும். நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட உடல்கள் வந்து தற்போது உள்ள இறந்தாக்கள் உடல்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் வந்து இட்ட வரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் வந்து தேடிக்கொண்டிருக்கணுமான்னு சொல்லி சொல்லப்படுது தரவுகள். அது ஒவ்வொரு ஊடகங்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லு. சில பேர் இருநூறுன்னு சொல்லினோம், நானூறுன்னு சொல்லினோம், ஆயிரம் சொல்லினோம். பொதுவாக அதில் அந்த காணா போனாக்கள் ஆயிரம் சில ஊடகங்கள் சொல்லுது. நான் பொதுவான நான் என்னுடைய கண்களுக்கு பட்டதை வந்து நான் இதில் தெரியப்படுத்துகிறேன். ஏறத்தாழ இன்னும் வந்து நானூறு பேருக்கு மேற்பட்ட ஆட்களை தேடினோம். ஆனால் அங்கே இருந்த வீடுகளும் வந்து சில ஊடகங்கள் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள்னு சொல்லினோம், சில பேர் வந்து நானூறு வீடுகள்னு சொல்லினோம். ஆனால் அங்கே அந்த ஒரு கிராமத்தில் இந்த கட்டமைப்பில் இருக்கிற முழு கட்டடங்களையும் வந்து பெரும்பாலான கட்டடங்கள், ஒரு சில கட்டடங்களை தவிர மிச்சம் எல்லாமே முற்றுமுழுதாக வந்து அந்த வெள்ளம் அடித்து நொறுக்கி கொண்டே பல கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அந்த காட்சிகள் புகைப்படங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க அப்படி இருக்குது. நான் இதில் அந்த கொப்பரேட்ஸ் இல்லாத சில காணொலிகள் எதுவும் இருந்தால் அதை நான் இதில் பதிவு செய்கிறேன். ஏன்னா பெரும்பாலாக்கள் வந்து பல பெரிய பெரிய ஊடகங்களில் பதிவு செய்யக்கூடிய நான் நாங்கள் நேரம் இல்லாதபடியாக வந்து எல்லாத்தையும் வந்து இதில் பதிவு செய்யலாம். ஆனால் காணொலியில் பார்க்க வந்து பயங்கரமாக இருக்குது. நான் அதை அதால் வந்து நான் இதில் எனக்கு அதை பார்க்க வந்து அப்படி இருக்குது. அதில் நான் இதை கட்டாயம் அதை காட்சிப்படுத்தணும், என்ன என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்தணும்ன்றக்காண்டி தான் நான் வந்து அந்த Wayanad கேரளா மண் சரிவை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஏன் நான் இதை கதைக்கிறேன்னு சொன்னால், இங்கேயும் வந்து இப்போ நுவரெலியா இருக்குது, பல சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து பல மலைத்த மேலே இதுக்கெல்லாம் போகிறது வளம். அது மாதிரி இங்கேருந்து கேரளாவுக்கு போகிறது, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு வேலை வாய்ப்புக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் இருப்பேன். இப்போ இப்போ கூட இதில் கூட தமிழ்நாட்டில் சில பகுதியிலிருந்து வேலைக்கு போனாக்களும் வந்து இறந்திருக்கணும். ஏன்னா நான் இந்திய ஊடகங்களை பார்க்க வந்து இறந்தவர்களுடைய உடல்கள், இறந்தவர்களை பற்றியெல்லாம் வந்து செய்தி போகுது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு மாநிலங்கள்லேருந்து வந்து Wayanad டுக்கு வந்து வேலைக்கு போனாக்களும் வந்து காணாமல் போயிருக்கணும், இறந்திருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா நான் வாசிக்கிறேன் என்னென்னு சொன்னால் ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இந்த ம மண் சரிவு வந்து இழுத்து செல்லப்பட்டிருக்கு இறத்தால். நான் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக தான் இதை நாங்கள் பார்க்கணும். ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு மண் சரிவு வாரன்றது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏண்டா சில இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே ஊடகங்களில் சரி பல மண் சரிவு புகைப்படங்களோ அல்லது காணொலியெல்லாம் பார்த்துருக்கிறோம். பல செய்திகளூடாக நாங்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தெல்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். அதை அரைஞ்ச வச்சுக்கொண்டு பார்த்தா ஒரு மண் சரிவுன்றது சாதாரண ஒரு ரெண்டு வீடு மூன்று வீடு அல்லது ஒரு ஒரு வீதியை குறுக்கே வந்து விழுகிற மாதிரி நூற்றி ஐம்பது அடி, இருநூறு அடி, முந்நூறு அடி, கடைசி ஒரு ஆய் ஆயிரம் அடி கூட போகலாம். ஆனால் இது வந்து ஏழு கிலோமீட்டருக்கு அங்கால வந்து இந்த மண் சரிவு போயிருக்குது. ஏறத்தாழ நாங்கள் வானத்தில் பயணிக்கிறது வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து குறுக்கு வெட்டாக வந்து உடல்கள் துண்டு துண்டாக வந்து போய் சிதறி கிடந்திருக்கு. அப்படியெல்லாம் வந்து உடல்களை எடுத்திருக்கணும். அப்படியான ஒரு பயங்கரமான மிகவும் ஆழமாகவும் ராட்சதமாகவும் வந்து வந்து சொல்கிறது நாங்கள் அந்த எப்படி ஒரு சுனாமியை நாங்கள் சில இடங்களில் நாங்கள் காணொலியிலாக இல்லை சில இடங்களில் நாங்கள் எங்களுடைய மக்களை இழந்தோமோ அதே மாதிரி இந்த மண் சரிவும் வந்து மிக ஒரு கொடூரமாக தான் வந்து இயற்கையால் வந்து இயற்கையானத்தமாக வந்து நடந்திருக்குது வயநாடாவில். வயநாட்டில் நான் வயநாடான்னு சொல்கிறோம், Wayanad. எங்களுக்கு இந்த சொல்களை வந்து புதுசாக இருக்கிறபடியாக அது தடக்கிறேன். நூற்றி எண்பத்தி நாலு பேர் வரை தற்பொழுது வந்து உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு பேர் நினைக்கிறேன் தற்பொழுது வரை இந்த பின்னேரம் வரை வந்து உடல்கள் எடுக்கப்பட்டிருக்குது. நேற்று அதாவது ரெண்டு நாட்களுக்கு முதல் அதிகாலையில் ரெண்டு மணிக்கு மூன்று மணிக்கு தான் இந்த பேர் அனர்த்தம் வந்து நடந்திருக்குது. என்ன மக்கள் எல்லாம் அந்த நேரத்தில் எல்லாரும் ரெண்டு மணி மூன்று மணி அன்றைக்கு வந்து விடியப்புறத்தில் ஒரு தரமே வந்து நித்திர முழிச்சிருக்க வா வாய்ப்பில்லை. அதில் வந்து மக்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாத அளவுக்கு வந்து உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்குது. இயற்கையினுடைய அனர்த்தம் அவ்வளோத்துக்கு வந்து ஒரு வலி சுமந்த ஒரு காட்சிகளாக தான் வந்து கேரளா இன்றைய பொழுதுலையும் சரி நேற்றைய பொழுதுலையும் வந்து காட்சி அளித்து கொண்டே இருக்குது. இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து கேரளாவுடைய வந்து ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் வந்து இருக்கிறதா வந்து இந்திய ஊடகங்கள் நீங்கள் எல்லா ஊடகத்திலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவுடைய சோசியல் மீடியா இருக்கலாம், எல்லாத்துலேயும் வந்து இது தொடர்பான செய்திகளும் காட்சிகளும் புகைப்படங்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. எனக்கும் சில இந்திய நண்பர்கள் இருக்கிறபடியாக அதில் வந்து அது எனக்கும் தொடர்ச்சியாக வந்து காட்சி படுத்து கா என்ன ஃபேஸ்புக்கு போனாவே வந்து அதுதான் வந்து கண்ணுக்கு முன்னால் நிற்கிது. நான் உதாரணத்துக்கு ஒரு படத்தை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோத்துக்கு வந்து அந்த காட்சிகள் வந்து இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் பாருங்க, ஒரு ஒரு குடும்பம், ஒரு அம்மா அப்பா மகள், அவரோட புகைப்படம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவருடைய வீடு முற்றுமுழுதாக வந்து சேரும் சுரியுமாக வந்து வெள்ளம் எவ்வளோத்துக்கு உடைச்சு கொண்டு போயிருக்கின்றதை வந்து காட்சிப்படுத்துது. இப்படி நான் இதில் எல்லாத்தையும் நான் கதைக்கே உங்களுக்கு மு புகைப்படங்கள் என்னால் காட்சிப்படுத்தக்கூடிய காணொலியெல்லாம் வந்து இதில் நான் பதிவேற்றேன். உண்மையாகவே இந்த இது வந்து இயற்கை எவ்வளோத்துக்கு மக்களுடைய வாழ்வியலில் செல்வாக்கு செல்லுது, நல்லதும் செய்யுது கெட்டதும் செய்யுன்றது இது ஒரு உதாரணம். எங்களுக்கு என்ன எங்களுக்கு ஒரு ஆழிப்பேர் இல்லை, நாங்கள் ஒரு சுனாமியால் எங்களுடைய மக்களில் நாங்கள் இவ்வளோ இழந்தோம், எங்களுடைய உறவுகள் இழந்த மாதிரி இன்றைய பொழுதுலேயும் நேற்றைய பொழுதுலேயும் வந்து கேரளாவில் இந்த மண் சரிவு, அதாவது மூன்று தடவை நடந்திருக்குன்னு தான் சொல்லி சில ஊடகங்கள் சொல்லுது. தொடர்ச்சியாக மூன்று தடவை வந்து மண் சரிவு நடந்ததாகவும் இன் இனியும் வந்து மழை வீழ்ச்சி கூடுதலாக இருந்தால் இனியும் வந்து அங்கே வந்து சில இடங்களில் வந்து ஒரேஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது, ரெட் இது மாதிரி ஒரேஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு முதல் வந்து ஒரேஞ்ச் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக வந்து அங்கே அங்கே வந்து ஏதோ பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு, அது தொடர்பான ஆய்வுகளும் வந்து போய்கொண்டிருக்குது. அஞ்சூறு மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழைகள் வந்து அங்கே மழை வீழ்ச்சி அங்கே இருந்ததாகவும் அதனால் தான் வந்து இந்த பேரில் பேரழிவு நடந்ததாக வந்து ஊடகங்கள் தெரிவிக்குது. இதான் விஷயம். நீங்கள் ஓரளவு கேரளாவில் நடக்கிற விஜய வயநாடாவில் நடந்த அந்த மண் சரிவை பற்றி நான் ஒரு ஒரு சிறிய விளக்கத்தை நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து கதைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே அதை பற்றி கதைக்க போனால் நிறைய கதைகளை கதைச்சு கொண்டு போகலாம். அண்ட் அதில் அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஜானைகள் அந்த நான் அதில் அந்த வயநாடா வந்து நான் இப்போ அதுக்கு இந்த அழிவுக்கு பிற்பாடு வந்து தேடி போய் பல யூடியூப்ல நான் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு இயற்கையான அழகில இருக்குது. பல யானைகள் நிற்கிது, மான்கள் எல்லாம் வந்து இயற்கையாக காட்சியில் அப்படி நிற்கிது. இப்போ நாங்கள் ஒரு திருகோணமலையில் எப்படி நாங்கள் மான்களை ரசிக்கிறோமோ அல்லது சில தென்னு தென்னிலங்கை பகுதியில் வந்து யானைகள் வந்து வந்து போகிற மாதிரி அப்படி ஒரு இயற்கையான என்ன சொல்கிறது, அப்படி ஒரு வளம் நிறைந்த ஒரு அழகான இடம் தான் வந்து மலையும் மலை சார்ந்த இடங்களோட சார்ந்த இடம் தான் வந்து இந்த Wayanad கேரளாவுடைய அழகான பகுதிகளில் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திருப்பி ஒருக்கா சொல்கிறேன்னு சொன்னால் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இல்லாமல் போயிருக்கு. அதுக்குள்ளே இருந்த மக்கள், அதில் இருக்கிறப்பட்ட சமூக கட்டமைப்புகள் எல்லாம் வந்து முற்றுமுழுதாக அடித்து செல்லப்பட்டிருக்குது. ஏழு கிலோமீட்டர் வரை வந்து அது தள்ளி கொண்டே விட்டுருக்குது. பல உடல்கள் வந்து துண்டு, அதாவது சிதறல்களாகத்தான் வந்து வேறு வேறு இடங்களில் வந்து எடுக்கப்படுது. அதுக்குள்ள பல இடங்களை வந்து சொல்லினோம். அது பிரதானமாக நான் வந்து Wayanad ஐ சொல்கிறேன். அதுக்கே நான் நினைக்கிறேன் நாலு அஞ்சு இடத்த வந்து சொல்லினோம். அதுக்குள்ள குறிச்சி இடங்கள்னு நினைக்கிறேன். இப்படியே வந்து துர்க்கமான ஒரு நிகழ்வாக வந்து கேரளா காட்சி அளிக்குது. அங்கே வந்து இப்போ நிவாரணப் பணிகள் கொடுக்கப்படுது. பலர் வந்து தங்களுடைய குரல் ப அதாவது காணொலியிலையும் பதிவு செய்திருக்கிறேன், தங்களுடைய உறவுகள் குடும்பம் குடும்பமாக வந்து இல்லாமல் போயிருக்கு. ஒரு குடும்பத்தில் இல்லாமல் வந்து பதினாறு பேர் வந்து நாலு பேராக நெஞ்சிருக்கணும், மிச்ச பேர் வந்து இறந்திருக்கணும். அதே மாதிரி பல குடும்பங்கள் வந்து குடும்பம் குடும்பமாக இல்லை இருக்கணும். சிலர் ஒரு ஆள் மட்டும் மிஞ்சிருக்கணும். நாங்கள் எப்படி ஆழி பேரில் இல்லை யுத்தத்தில் எங்களுடைய உறவுகள் ஒரு ஆள் ரெண்டு பேர் மிஞ்சின மாதிரி கூட அங்கே வந்து இந்த இயற்கை அனர்த்தம் வந்து இப்போ ரெண்டு நாளாக வந்து உறவுகளை வந்து இழந்து கேரளாவுடைய மக்கள் தவிச்சு கொண்டிருக்கணும். இதுதான் வந்து நிலப்பாடு கேரளாவுடைய வயநாட்டினுடைய இப்போ வரைக்குமான செய்தியில் நான் ஒரு ஒரு அடளவாக வந்து பதிவு செய்திருக்கிறேன். அந்த காணொலியை நான் இதில் இணைக்கிறேன் பாருங்கள். இவ்வளோத்துக்கு வந்து அது பயங்கரமாக அந்த இடம் காட்சி அளிக்குது. முதல்ல ஒரு அழகாக இருந்தாலும் அந்த இப்போ எப்படி காட்சி அளிக்கும் நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே உறவுகளே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடபெற போகிறேன் என்று உங்கள் valvaisulax. பாய் பாய்.